தேர்தலை கருத்தில் கொண்டு திட்டங்களை செயல்படுத்தும் தலைவர்களுக்கு மத்தியில் எதிர்கால தலைமுறையினருக்கும் சேர்த்து முதலமைச்சர் MK Stalin திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் thamo anbarasan பெருமிதம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பாக முதலமைச்சர் MK Stalin பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நங்கநல்லூரில் நடைபெற்றது. பகுதி செயலாளர் சந்திரநேர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட செயலாளரும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான thamo anbarasan கலந்து கொண்டு 3000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இப்ராஹிம், பகுதி கழக நிர்வாகிகள் ஜி சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி சத்யா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய அமைச்சர் thamo anbarasan, தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த திட்டங்களை செயல்படுத்தும் தலைவர்களுக்கு மத்தியில் எதிர்கால தலைமுறையினருக்கும் சேர்த்து முதலமைச்சர் MK Stalin திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
எப்பயுமே தலைவர்கள்லாம் வர்ற தேர்தலை பத்தி தான் திட்டங்களை கொண்டு வருவாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் வருகிற தலைமுறையை பற்றி சிந்தித்து திட்டம் போடுகிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தான். இன்னைக்கு இந்தியாவில் பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் இருக்குதுன்னு எல்லாருக்கும் இருக்குதுன்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. எந்த முதலமைச்சருக்கும் அந்த எண்ணம் வரல, அதை எப்படி சரி பண்ணணும்ட்டு. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? 14 வயது இருக்கிற இளம் பெண்களுக்கு தடுப்பூசி போட்டா அவங்க இறக்கிற வரை, அவங்க இருக்கிற வரையிலும் அந்த நோயே வராதுன்னு டாக்டர் சொன்னாங்க. நீ 3,60,000 பேருக்கும் தடுப்பூசி போடப்படும் என்று அறிவித்து அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிற தலைவர் நம்முடைய தலைவர். ஞாபகம் வச்சுக்க.